Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா குரு அஸ்தங்கம், அதுக்கான பலன்கள் தான் பார்க்க போறோம். அது என்னங்க குரு அஸ்தங்கம் அப்படின்னா, முதல்ல அது எப்ப நடக்குது அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஜூன் மாசம் 9ஆம் தேதி 2025 தோராயமா மாலை 4:12 அப்ராக்சிமேட்லின்னு சொல்லலாம். 4:12க்கு அஸ்தமமாகிற குரு பகவான். அதுல இருந்து எவ்வளவு நாள் வரைக்கும் அவர் அஸ்தமமாவே இருப்பாரு அப்படின்னா ஜூலை 9, 10 தோராயமா ஜூலை 9 இரவு நேரம் வந்து பாத்தீங்கன்னா இரவு நேரம் வரைக்கும் அஸ்தங்கமாவே இருக்கார். அதுக்கப்புறம் நார்மலா வர்றாரு. அது என்னங்க அஸ்தங்கம் அப்படின்னா குருனோட பவர்ஸ் வந்து குறையுங்க, அவர் அங்க வீக் ஆகுறாரு அப்படின்றதுதான் அர்த்தம். அப்ப மேஷ ராசி என்னென்ன மாதிரி பலன்களை இந்த ஒரு மாசத்துல கொடுக்க போறாரு பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்கள், உங்களுக்கு குரு வந்து பாத்தீங்கன்னா 9 மற்றும் 12ஆம் வீட்டினோட அதிபன் தான் குரு. அதாவது பாக்கியாதிபதியும் அவனாதான் இருப்பான், விரையாதிபதியும் அவனாதான் இருப்பான் அப்படின்னு சொல்லலாம். அப்ப 12ஆம் வீட்டு அதிபதியும் அவனாதான் இருக்கான். அவன் வந்து பாருங்க இப்ப குரு பெயர்ச்சி நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா மேஷத்துக்கு தைரிய குருவா வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. அதாவது 3ஆம் பாவத்துல உட்கார்ந்து 7, 9, 11ஆம் பாவத்தை பாக்குறாரு. இப்ப தைரிய குருவா வந்து இருக்க குரு அஸ்தங்க ஆகி இருக்கிறதுனால என்ன மாதிரி பலன்களை கொடுப்பாரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் நம்மளோட கான்பிடென்ட் லெவல் அப்படியே ஏதோ கொஞ்சம் ஊசலாடுற மாதிரி இருக்கும், பிளக்சுவேஷன்ஸ் இருக்கும் நம்மளோட கான்பிடென்ட் லெவல்ல. ரெண்டாவது, நம்ம ஃபேமிலியில வந்து பாருங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், இதை நீங்க மேஷராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்க ஒய்ஃப்க்கும் உங்களுக்கும் அப்படியே லைட்டா வந்து புகையும். பெருசா வந்து பாத்தீங்கன்னா நெருப்பு விட்டு கொழுந்து விட்டு எரியாது, லைட்டா புகையும். கொஞ்சம் அப்படியே அங்கங்க மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் அப்படின்றது ஒண்ணு தூக்கலா வரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்மளுக்கு லக் ஏதோ கம்மியா இருக்க மாதிரி தோணுதேங்க அப்படின்றது தோணும் அப்படின்னு தெரியும் நம்மளுக்கு. அதுக்கு மேல வந்து சனி வந்து பாத்தீங்கன்னா ஏழரை நாட்டு சனி ஆரம்பிச்சிருக்காரு. பட் பியாண்ட் that குரு நிறைய நல்லது செய்ய போறாரு ஒரு வருஷம் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த நல்லதுல கொஞ்சம் கம்மி, ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்களா, லாபத்துல நஷ்டங்க அப்படின்னு, அந்த கதையை தான் இது நல்லதுல கொஞ்சம் கம்மி அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா லாபஸ்தானத்தை தைரிய குரு பார்த்தாரு. அப்ப லாபம் நிறைய கொடுக்கறதுக்கு அவர் ரெடியா இருக்காரு. இந்த ஒரு மாசம் வந்து பாருங்க அந்த லாபம் வந்து பொதுவா ஒரு ப்ராடக்ட் நம்ம சேல்ஸ் பண்றோம் அப்படின்னா அந்த ப்ராடக்டோட விலை வந்து 100 ரூபாய், லாபத்தோட 120 ரூபாய் வரணும். இப்ப வந்து பாருங்க 115 ரூபாய் தான் வரும். அந்த 5 ரூபாய் கொஞ்சம் கம்மியா இருக்க மாதிரி இருக்கும். சிம்பிள், அவ்வளவுதான். நடக்கக்கூடிய நல்லதுல பர்சன்டேஜ் கம்மியா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, அண்டை வீட்டுக்காரு, அதாவது பக்கத்து வீட்டுக்காரு, எதிர் வீட்டுக்காரு, பின்னாடி வீட்டுக்காரு, நாலாவது தெருல இருக்கவங்க, உடன் பிறந்தவங்க, உறவுகள், இவங்க கூட எல்லாம் பெருசா சண்டை அப்படின்றது வேண்டாம், பெருசா மனஸ்தாபம் அப்படின்றது வேண்டாம். எங்க நாங்க பாட்டு சிவனேன்னு வீட்டுல உட்கார்ந்துருக்கோங்க, எதிர் வீட்டுக்காரிக்கு எங்களை பார்த்தாலே பிடிக்கலைங்க, நாங்க நல்லா இருக்கிறது பார்த்தாலே பிடிக்கல, நாங்க என்னமோ கஷ்டப்பட்டு உழைச்சி தானங்க நல்லா இருக்கோம், நியாயம் தாங்க. இது இடத்துலயும் நடக்கிறது தான். நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் எதிர் வீடு, பக்கத்து வீடு, பின்னாடி வீடு பிரச்சனை தான். இது நாங்க எல்லாருமே ஒத்துமையா இருக்கோங்க. 10 தெரு இதெல்லாம் நம்ம சினிமால தான் பார்க்க முடியும். நேச்சுரலா வந்து அந்த மாதிரிலாம் வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி. அப்படியே உங்க ஒத்துமையா இருக்க மாதிரி பண்ணாலும் அதுல உள்ளூர அர்த்தம் ஏதோ ஒண்ணு இருக்கு, நடிப்பு இருக்கு அப்படின்னு அர்த்தம். மேலுக்கு அப்படி காமிச்சுக்கிறாங்க, உள்ளுக்குள்ள நம்ம கெட்டு போயிடணுமான்னு பாக்குறவங்க தான் மனுஷங்க அப்படின்றது தெரிஞ்ச கதை தான். இருந்தாலும் பொதுவாவே மேஷம் கொஞ்சம் ஆளுமையான பர்சனாலிட்டிஸ், டைரக்டா பேசக்கூடியவங்க. உங்க டைரக்டா பேசக்கூடிய விஷயத்த கொஞ்சம் கம்மி பண்ணுங்க. உங்களுக்கு நடிக்க தெரியாது, நீங்க கொஞ்சம் நல்லபடியா பேசி டங் வந்து பாத்தீங்கன்னா சுகர் கோட்டட் டங்கா உங்களுக்கு பேச தெரியாது, எனக்கு தெரியும். பட் இருந்தாலும் நீங்க அப்படி கத்துக்கோங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா கெட்டது எப்பயுமே நம்ம கத்துக்க வேண்டாம். பியாண்ட் that நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இக்னோர் பண்ணுங்க. இக்னோர் பண்ணிட்டு கண்டுக்காம போங்க. அவங்க ஒரு வார்த்தை சொல்ல போனா நான் 4 வார்த்தை பேசுவேன். நான் பெரிய ஆள், அவ என்ன எனக்கு எதுல தகுதி, அவ போய் என்ன பேசிட்டாலே இந்த தகுதி தரா தர எதையுமே பார்க்க வேண்டாம். யார்கிட்டயும் பிரச்சனை அப்படின்றது வேண்டாம், யார்கிட்டயும் மனஸ்தாபம் அப்படின்றது வேண்டாம். இந்த ஒரு மாசம் இது குரு அஸ்தங்கத்தினோட தனிப்பட்ட பலன். ஓகேங்களா? சரி, வேற ஏதாவது ப்ராப்ளமா? வேற எதுவும் ப்ராப்ளம் இல்லை. Everything is smooth, everything is normal அப்படின்னு தான் சொல்லலாம். பரிகாரம் ஏதாவது இருக்கா? இந்த குரு அஸ்தங்க காலகட்டத்தையும் குருனோட பவர் கம்மியாகிறதையும் நாங்க நல்லபடியாவே டேக்கிள் பண்ணோம். எங்களுக்கு குரு சூப்பர் டூப்பரா இருந்தா என்ன நல்லது செய்வார், அதே மாதிரி எங்களுக்கு நல்லது நடக்கும். அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னா இருக்கு. அது என்ன அப்படின்னா துர்கை தாயை வழிபாடு பண்றது. இப்ப துர்கை தாயை வழிபாடு பண்றது அப்படின்றது எளிமையான ஒரு விஷயம் இருக்குங்க. துர்க்கை காயத்ரி நம்ம பாராயணம் பண்ணலாம். எத்தனை முறைங்க பாராயணம் பண்ணலாம்? 3 முறை, 5 முறை, 7 முறை, 11 முறை. காலையில எந்திரிச்சோடனே ஒரு 3 முறை துர்க்கை காயத்ரியை பாராயணம் பண்ணிட்டு நீங்க பார்த்து உங்க வேலையை செய்யுங்க. முடியும்னா 108 முறை கூட சொல்லுங்க, இல்ல 108 துர்க்கை தாயினோட போற்றி கூட சொல்லுங்க. நிறைய நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.